போன சாப்டர் எண்டில் அந்த எல்டர் வந்து வாய்ஸ் கிளான் லீடரை போட்டதில் வந்துட்டு இருப்பாரு. அப்போ இங்கிருந்து வந்து நம்ம ஹீரோ வந்து அந்த அட்டாக்கை பிளாக் பண்ணிட்டு அந்த எல்டரை அங்கேயே நில்லு அப்படின்னு சொல்லியிருப்பான். இப்போ இந்த சாப்டரோட ஸ்டார்டிங்கில் அந்த எல்டரும் இந்த பாஸ்டட் எப்போ வந்தான், இவனோட பிரசன்ஸ் என்னால் சுத்தமாக ஃபீல் பண்ணவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த எல்டர் அந்த சோடுக்கு இன்னும் கொஞ்சம் பவரை பூஸ்ட் பண்ணுறாரு, அதிகப்படுத்துறாரு. அப்படி இருந்தும் நம்ம ஹீரோ அந்த சோடை இன்னும் தடுத்துட்டு இருக்கான். இதை பார்த்து அவரும் இதுக்கு வாய்ப்பே இல்லையே, ஆர்டினரி மார்ஷியல் ஆர்ட்ஸை வச்சுட்டு இதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு அவரும் நினைச்சிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ வந்து அவரோட சோடை தட்டி விடுறான். அதனால அவர் வந்து கொஞ்சம் தூரத்துக்கு பறந்து போறாரு. அதுக்கப்புறம் அங்கே இருந்தவங்களாம் இது வந்து நம்ம கிளான் லீடர் தான், நம்ம கிளான் லீடர் திரும்பவும் வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ என்ன சொல்றான்னா, நான் இல்லாத நேரத்தில் என்னை பார்க்க என்னோட கிளானுக்கு சில கெஸ்ட் வந்துருக்காங்க போல, are you all right அப்படின்னு நம்ம ஹீரோ வாய்ஸ் கிளான் லீடரை பார்த்து கேட்குறான். அதுக்கு வாய்ஸ் கிளான் லீடரும் கிளான் லீடர் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் தடுமாறி எழுந்துக்க முயற்சி பண்ணுறாரு. ஆனால் எழுந்துக்க முடியல. ஓகே, உங்களோட பாடியை ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். அதுக்கப்புறம் இப்போ நான் என்ன எக்ஸ்கியூஸ் சொன்னாலும் அது ஒன்றுத்துக்காக போகிறது இல்லை, அது ஒன்றுத்துக்கு பிரோஜனம் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. சரி நீங்கள் நகராமல் அப்படியே இருங்க, நான் உங்களை ஹீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஒயிட் விஷஸ் அப்படின்னு நினைக்கிறான் மனசுக்குள்ள. இந்த ஒயிட் விஷஸ் அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு ஹீலிங் ஸ்கில் தான். இது வந்து இன்ஜுரி ஆனவங்கள குயிக்காக ஹீல் பண்ணுமா. இந்த ஸ்கில் வந்து இப்போ A+ ரேங்க்ல இருக்குது. இந்த ஸ்கில்லை நம்ம ஹீரோ எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறானோ அந்த அளவுக்கு இந்த ஸ்கில்லோட ரேங்க் அதிகரிக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் இந்த எமர்ஜென்சிக்கு இது போதும் அப்படின்னு மனசில் நினச்சிட்டு வெளியே இப்போ உங்களோட கண்டிஷன் வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிருக்கு, அதனால நீங்கள் இனிமேல் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டே நடக்கிறத மட்டும் வேடிக்கை பாருங்க, ஏன்னா இது இப்பயிலிருந்து தான் ஸ்டார்ட் ஆக போகுது, அந்த பாஸ்டர்டை நான் ஊனமாக்காம விடவே மாட்டேன் அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்கிறான். ஆனால் இதை கேட்ட எல்டருக்கு செம்ம காண்டு, ஹவு அரகாண்டு எவ்வளோ திமிரு அப்படின்னு அவரும் நினைச்சிட்டு இருக்கும்போது அவரோட ஸ்டூடெண்ட் சோங் ஹேக்கும், டே எவ்வளோ தைரியம் இருந்தா என்னோட மாஸ்டர் முன்னாடி இவ்வளோ தைரியமா வாய் விட்டு பேசிட்டு இருப்ப, அந்த பேசின வாயை நாக்கிக்கிறேன் அப்படின்னு சொல்றான். இதெல்லாம் பார்த்தா அந்த சோங் ஹேக்கோட அண்ணன் எச்சிலும், அடே முட்டாள், உன்னோட புதக்குழிக்கு நீயே மண்ணு தோன்றிருக்கடா, உன்னோட ஆப்போனட் யாருன்னு தெரியுமா, சுங்சு, அதாவது the master சுங்சுடா அப்படின்னு சொல்றான். சரி போறது இந்த டைலாக்லாம். இப்போ அந்த சுங்சுவும் ஏய் கொஞ்சம் நேரம், அதுக்கு சோங் ஹேக்கும் மாஸ்டர் அப்படின்னு அந்த சோங்கம் சொல்லிட்டு இருக்கும்போது எல்டர் என்ன சொல்றாருன்னா, ஏ டிமானிக் ஹெட், உன்னோட கொடூரமான செயல்கள் இந்த ஹெவனியை தொட்டிருக்கு, நான் வெளியே கேள்விப்பட்டதெல்லாம் உண்மைதான் போல அப்படின்னு அந்த எல்டரும் சொல்லிட்டு இருக்கும்போது அந்த டூ எக்ஸ்லும் நம்ம ஹீரோவை பார்த்து என்ன நினைக்கிறேன்னா, இவன் வெளியே எல்லாரும் முன்னாடி நல்லவன் மாதிரி இருக்கான், ஆனால் இவனோட உண்மையான பர்சனாலிட்டி என்னன்னு யாருக்கும் தெரியாது, ஆனால் என்னோட மாஸ்டர் சுங்சுவை கலாச்சா அதோட முடிவு வந்து மரணம் தான் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் நான் வந்து எல்டர் சுங்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பேன். எல்டர் தான் சுங்சு, சுங்சு தான் எல்டர், ஓகேங்களா, ஞாபகம் வச்சுங்க, நான் அப்பப்போ மாற்றி மாற்றி சொல்கிறேன். இப்போ இந்த எல்டர் சுங்சுவும் உன்னை நான் யூனியன் எல்லாம் கூட்டு போகிறது இல்லை, உன்னை நான் இங்கேயே முடிக்கிறேன். அதுக்கப்புறம் அவர் அவரோட மொத்த பவரும் கேதர் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் அவரோட காலில் அவரோட பவரை செலுத்தி மின்னல் வேகத்தில் மூவ் பண்ணுறாரு. இதை பார்த்து எல்லாருக்கும் பயங்கரமான ஷாக்கு. எதனாலனா என்ன இவன் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்கான் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் கண்ணை சிமிட்டுறதுக்குள்ள அவன் முன்னாடி இருக்கான் அப்படின்னு நம்ம வாய்ஸ் கிளான் லீடரும் ஷாக் ஆகுறாரு. அதுக்கப்புறம் அந்த எல்டரும் பல ஸ்வாட் ஸ்லாஷ் யூஸ் பண்ணி நம்ம ஹீரோ அட்டாக் பண்ணுறாரு. அந்த ஸ்வாட் ஸ்கில் பேர் என்னன்னா art of moon seizing heavenly net. இப்போ இந்த எல்டரும் என்ன நினைக்கிறாருன்னா, இப்போ முன்னாடி 10க்கு மேலே ஸ்வாட் ஸ்லாஷஸ் வந்துட்டு இருக்கு, அதிலிருந்து கண்டிப்பாக உன்னால் தப்பிக்க முடியாது, இன்னைக்கு உன்னோட அரகண்டான வாயை கண்டிப்பாக நான் கிழிப்பண்டா அப்படின்னு அவரும் சொல்லிட்டு நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் அவர் திடீர்னு ஷாக் ஆகுறாரு. என்னடா அப்படின்னு பார்த்தா அவர் பண்ண அந்த ஸ்லாஷ்ல இருந்ததெல்லாம் நம்ம ஹீரோ ஒவ்வொன்றுத்துலேயும் இருந்து தப்பிச்சிட்டு இருக்கான். அது எப்படின்னா, ஒரு ஸ்லாஷ் அவன் டாஜ் பண்ணுறான், இன்னொரு ஸ்லாஷ் அவன் பிளாக் பண்ணுறான், இன்னொரு ஸ்லாஷ் அவன் டாஜ் பண்ணுறான். அந்த மாதிரி டாஜ் பண்ணுறான், பிளாக் பண்ணுறான். அந்த மாதிரி அந்த எல்டர் பண்ண 10க்கும் மேற்பட்ட ஸ்வாட் ஸ்லாஷ் எல்லாத்தையும் நம்ம ஹீரோ ஒன்றுமே இல்லாமல் பண்ணுறான். இதை பார்த்தா அந்த எல்டருக்கு பயங்கரமான ஷாக்கு. என்ன என்னோட மூன் சீசிங் ஹெவன்லி நெட் எங்க அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் இன்னும் பல ஷார்ட் ஸ்லாஷஸ் யூஸ் பண்ணி அட்டாக் பண்றாரு. அதுக்கப்புறம் இது என்னால் சுத்தமாக நம்ப முடியல, அது அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அட்டாக் பண்றாரு. இப்போ நம்ம ஹீரோ என்ன நினைக்கிறான்னா, இவனோட ஷார்ட் டெக்னிக் வந்து வாட்டர் கீயை பேஸ் பண்ணியிருக்கு, அதனால மென்டல் டெக்னிக் அடிப்படையாக கொண்ட டூல்ஸோட ஆஃப் தண்டர் க்ளோட மட்டும் வச்சு நான் ஃபைட் பண்ணா நான் ஜெயிக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. அப்படின்னா ஹெவலி கிளேசியல் வாட்டர்லேருந்து நான் அப்சர்வ் பண்ண அப்சல்யூட் கூல்னஸ் யூஸ் பண்ணி நான் இவனை சமாளிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அவனோட ஹெவலி கிளேசியல் வாட்டர்லேருந்து அவன் அப்சர்வ் பண்ண கூல்னஸை அவனோட ஷார்ட்குள்ளே செலுத்தி அது மூலியமாக அந்த எல்டரை அட்டாக் பண்ணுறான். அந்த எல்டருக்கு அதை பார்த்த உடனே தெரிஞ்சு போச்சு, இது வந்து ஒரு பயங்கரமான அட்டாக்காக இருக்க போகுது நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த எல்டரும் நினைச்ச மாதிரி அந்த அட்டாக் வந்து ஒரு டைரக்ட் அட்டாக்காக இருக்குது. அதனால அவருக்கு வந்து ஒரு சிவியரான டேமேஜ், பயங்கரமான டேமேஜ் ஏற்படுது. இதை பார்த்து அந்த எல்டரோட ஸ்டூடெண்ட் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஷாக் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆளுங்களும் ஷாக் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் ரத்தத்தை கக்கிட்டு அந்த எல்டரும் இதுக்கு வாய்ப்பே இல்லை, இது இது அப்படின்னு சொல்லிட்டு அவர் நடுங்கிட்டு பேசிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அவரோட மைண்டில் நான் வந்து பேரே இல்லாத ஒருத்தங்கிட்ட தோத்துட்டனா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு. அதாவது பேர்னா நம்ம ஹீரோட பேர் இல்லை, இப்போ sword king, sword hero, sword saint அந்த மாதிரியான பேர்கள்லாம். இப்போ நம்ம ஹீரோவோட twelve sword of thunder cloud, chilling ki, heavenly glacial water இதெல்லாம் எவால்வ் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் twelve sword of thunder cloud வந்து அதோட ஃபுல் பொட்டன்ஷியல் ரீச் பண்ணியிருக்கு. அதனால நம்ம ஹீரோட twelve sword of thunder cloud வந்து அதோட ஃபுல் பொட்டன்ஷியல் யூஸ் பண்ண முடியுமா. அதுக்கப்புறம் twelve sword of thunder cloud அப்படின்ற டெக்னிக்கு அசனன் ரிலீமை ரீச் பண்ணியிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ என்ன சொல்கிறான்னா, உன்னை அப்பயே ரெண்டாக வெட்டினம் தான் பார்த்தேன், ஆனால் நான் உனக்கு ஒரு ஸ்பெஷல் கருணையை தரேன். அது என்னன்னா, உன்னோட உயிர் மேலே உனக்கு ஆசை இருந்துச்சுன்னா என்னோட மனசு மாறதுக்கு முன்னாடி என் கண்ணில் படாத, இங்கேருந்து விட்டுரு. இதை கேட்ட அந்த எல்டரும், டேய் நீ என்ன உன்னையும் அவ்வளோ பெரிய ஆள் நினச்சிட்டு இருக்கியா, ஆனால் நீ அப்படி இல்லவே இல்லடா அப்படின்னு சொல்லிட்டு மனசில் எக்ஸ்பீரியன்ஸே இல்லாமல் ஒருத்தன் டிரான்ஸ்டன்ட் லெவல் ரீச் பண்ணியிருக்கானா இவன் நிச்சயமாக டிமாண்ட் ஹிட் தான் அப்படின்னு நினச்சிட்டு வெளியே நான் உன்னை கட் பண்ணுவேன், உன்னோட கழுத்தை கண்டிப்பாக நிச்சயமாக கட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு பிளாக் கலர் எனர்ஜியை ரிலீஸ் பண்ணுறாரு. இதை பார்த்து நம்ம ஹீரோவும் இந்த எனர்ஜி இப்போதான் புரியுது அப்படின்னு நம்ம ஹீரோ மனசில் நினைச்சிட்டு வெளியே, கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி நீ உன்னோட ஆசையை பற்றி சொல்லிட்டு இருந்தல, உன்னோட ஆசையை நான் அக்செப்ட் பண்ணுறேன், ஆனால் உன்னோட ஆசைக்கு ஏற்ற மாதிரி நானும் நடக்கணும்ல, அதனால வா உன்னோட கழுத்தை நானும் அறுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அவங்கவுங்க கழுத்தை அறுக்க போகிறாங்க.
அப்போது நம்ம ஹீரோவும் மேலே பார்க்குறான், அந்த எல்டரும் மேலே பார்க்குறாரு. என்னடா இவனுக்கு ரெண்டு பேரும் எங்கேயோ அண்ணாந்து பார்த்துட்டு இருக்கானுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் பார்த்தா எங்கேயோ இருந்து ஒரு அம்பு புறப்பட்டு வந்துட்டு இருக்கு. எதை நோக்கினா இவங்க சண்டையை நோக்கி தான். இதை பார்த்து இவங்க ரெண்டு பேரும் அட அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க சண்டைக்கு நடுவில் எங்கிருந்தா வந்து அந்த அம்பும் விழுது. அந்த அம்பு வந்து பயங்கரமாக இருக்குது அப்படி தான் சொல்ல முடியும். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் எதுவும் சொல்ல முடியாமல் இருக்கான். அதுக்கப்புறம் அந்த எல்டர் சுங்சு அவருக்கு ஏதோ ஒன்று தெரிஞ்சிருக்கு போல. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, அது the lightning air of Dang தானே அப்படின்னு அவரும் மனசுல நினைக்கிறாரு. இதோட இந்த சாப்டர் முடியுது. அதுக்கு முன்னாடி நம்ம ஹீரோ வந்து அந்த எல்டரை அவனோட கிளேசியல் வாட்டர்லேருந்து அப்சர்வ் பண்ண அப்சல்யூட் கோல்ட்னஸை வச்சு தான் தோக்கடிச்சிருப்பான் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருப்பேன். ஆனால் அவனோட 12 ஸ்வாட் ஆஃப் தண்டர் கிளவுட் அதையும் இதையும் மிக்ஸ் பண்ணியிருக்கான், அதாவது மெர்ஜி பண்ணியிருக்கான். அது மூலியமாக தான் தோக்கடிச்சிருக்கான் அப்படின்ற மாதிரி எனக்கு தெரியுது. Okay, thank you, bye.